Mankatha அப்படின்ற ஒரு திரைப்படத்தின் மூலமாகத்தான் முதல் முதல்ல தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார் மகத் அவர்கள். இவர் சிம்புவுடைய குழந்தை பருவத்திலிருந்தே நண்பராக இருந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயங்க. மங்காத்தா படத்துல மகத் பார் ஓனர் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அதை தொடர்ந்து இவருக்கு தமிழ் சினிமாவில் அந்த அளவுக்கு படங்கள் எதுவுமே வரலங்க. சென்னை ஆறு லட்சத்து இருபத்தி எட்டு பாகம் இரண்டுலையும் வந்துட்டு ஒரு ஊம கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பாரு. ஆனா இவரை அந்த அளவுக்கு யாருமே தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுக்கப்புறமா தான் வந்துட்டு தமிழ்ல Bigg Boss சீசன் டூ வந்துச்சுங்க. அந்த சீசன் டூல உள்ள போயிருந்தாரு. பயங்கரமான கோவக்காரரா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுற அளவுக்கு பெயர் எடுத்தாரு நம்மளுடைய மகத். பாதியிலேயே வெளியவும் போனாரு. வெளியே ஒரு காதலி இருக்க இன்னொரு காதலியை வந்துட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள ரெடி பண்ணாரு. இதனால மக்கள் கிட்ட இவருடைய செல்வாக்கும் போச்சு. ஆனா ஒன்னா கோவப்பட்டதுனால இவரை வந்துட்டு பல பேர் கெட்டவன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்தாலும் இவருக்கு பல பெண்கள் சப்போர்ட்டும் இருந்து வந்துட்டு தாங்க இருந்துச்சு. தற்போது Bigg Boss வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா இவர் யாஷிகா கூட ஒரு படமும் ஐஸ்வர்யா கூட ஒரு படமும் நடிக்க இருப்பதாக இருந்துச்சுங்க. ஐஸ்வர்யா கூட நடித்த ஒரு படம் தற்போது வெளிவருவதற்கு தயாராக இருந்து வந்துட்டு இருக்கு. அந்த படத்துடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன்டா அப்படின்றது தாங்க இந்த படத்துடைய பேரு. இந்த படத்துல இவர் சிம்புவோட தீவிர ரசிகராக இருந்து வந்துட்டு இருக்காரு. இந்த படத்துடைய ப்ரொமோஷன் பிக்சர்ஸ் எல்லாமே தற்போது வெளியே வந்திருக்கு. இந்த பிக்சரை பார்த்து தான் தற்போது பல பேர் வந்துட்டு இவரை கழுவி கழுவி ஊத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த பிக்சரை இவரே வந்துட்டு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்காருங்க. வெளியிட்டவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்திருக்கும். அது டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக டூப்ளிகேட் கிடையாது, அது காப்பியாங்க. ஆமாங்க, விஷாலோட ஒரு படத்துடைய ப்ரொமோஷன் பிக்சரை அப்படியே வந்துட்டு காப்பி அடிச்சிருக்காங்க நம்முடைய மகத் அவர்கள். விஷாலோட போட்டோவை மறைச்சிட்டு அப்படியே வந்துட்டு அந்த இடத்துல நம்ம மகத்தோட போட்டோ வச்சிருக்காங்க. இதை மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்க ஒரு ப்ரொமோஷன் பிக்சரையே வந்துட்டு இப்படி காப்பி அடிச்சு போட்டிருக்கீங்க, படம் மட்டும் என்ன உண்மையாவா எடுத்துக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிக்சரை பார்த்து பல பேர் வந்துட்டு காரி துப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. படம் ஓப்பனிங் ஆகிறதுக்கு முன்னாடியே ஃப்ளாப் ஆயிடும் போல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. பாவங்க, இதனால மகத் பயங்கரமா அப்செட் ஆயிட்டாராம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.